சமர்ப்பிக்க வேண்டும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தணிக்கை. தணிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 29. பிரிவு 29 படி லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை ஏடு ஆகியன தகுதி வாய்ந்த நபரால் தணிக்கை செய்யப்பட வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் தகுதி வாய்ந்த நபராக இருந்தால் போதும் தணிக்கை செய்யறதுக்கு. மத்திய கூட்டுறவு வங்கியிலையும் மாநில கூட்டுறவு வங்கியிலையும் நகர கூட்டுறவு வங்கியிலும் பட்டய கணக்காளர் தான் தணிக்கை செய்யணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கணக்குகள் அறிக்கைகள் தாக்கல் செய்தல். ஒரு கணக்கு முடிச்சாச்சு, அதை வந்து ஆர்பிஐக்கு எப்போ தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தணிக்கை செஞ்சாச்சு, லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை ஏடு, இறுதி தணிக்கை, இது மூணுத்தையும் 3 மாதத்திற்குள் ஆர்பிஐக்கு சமர்ப்பிக்க வேண்டும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆய்வு. ஒரு வங்கி வந்து ஆர்பிஐ வந்து ஒரு வங்கியை ஆய்வு செய்து அப்படின்னா அதுக்கு ஒரு அதிகார சட்டப்பிரிவு இருக்குது, பிரிவு 35.